தொழில் செய்து அவர் ஓஃபாவி போற நேரத்தில் தெருவிலே கண்டதை கைப்பற்ற மனம் சொல்லியது. ஆனால் நல்லவைகளை பார்க்கின்ற போது will see later, பிந்தி பார்ப்போம், புற பார்ப்போம், புற பார்ப்போம். எனவே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், 5 நிலைகளுக்கு முன்னாலே 5 சந்தர்ப்பங்களுக்கு வரும், அந்த சந்தர்ப்பங்களை நீங்கள் பிரயோசனப்பட்டுக் கொள்ளுங்கள். அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷபாபக கபல ஹரமிக், the golden opportunities. அந்த ஐந்தில் ஒன்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஷபாபக கபல ஹரமிக். நீங்க எப்ப இருந்தாலும் கிழவனா போவீங்க, அதுக்கு முந்தி கிடைக்கின்ற சந்தர்ப்பம் தான் என்னது? வாலிபம். வாலிபத்திலே வாட்ட சாட்டமாக அரபு நாட்டுக்கு தொழிலுக்காக வந்தவர்கள் பல வருடம் இங்கே காலம் கடத்தி இப்போ எங்க அப்பா மாறி இருக்கிறார்கள். அவர்களின் தாடியும் வெண்ணிறமானது, பேச்சுகளும் கொன்னலானது, தலை முடிகளும் வெண்ணிறமானது, கைகளும் நடுங்குகிறது. அவரால் முன்பு போல வேகமாக நடக்க முடியவில்லை, முதிர்ச்சி அடைந்து விட்டார். அவர் வார நேரம் வாலிபர், குவைத்தே கடிச்சு திம்பார், அப்படி வாலிபர். ஆனால் வாலிபம் போயிருச்சு. வாலிபர்களே, முதிர்ச்சியானவர்களை பார்க்கின்ற போது நானும் நாளைக்கு இந்த கெதித்தான் என்று நினைச்சுக்கோங்க, அதை மறந்து அந்த கிழவனை குழப்ப போவான். அந்த வயது முதிர்ந்தவரை பார்த்து வெண்ணிற தாடி என்று வைத்துக் கொள்ளுங்களே, சும்மா போகிற தாடி இழுத்துட்டு போற, இல்லாட்டி அவருக்கு அப்படின்ற. நாளை ஒரு நாள் வரும், நீங்களும் அந்த வயதை அடைவீர்கள். அப்போது உங்களை பார்த்து நையாண்டி செய்கின்ற நிலை வரும். இப்ப கிடைச்ச சந்தர்ப்பம் என்னது? வாலிபம். வாலிபத்தை வீணாக்கிறாதீங்க. கஅபத்துல்லாவிலே ஒரு இடம் இருக்கிறது, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், முல்தசிம், ஹஜர் அஸ்வதுக்கும் கௌபாவின் அந்த கேட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி. அந்த இடத்தில் என்ன கேட்டாலும் அல்லாஹ் கபூலாக்குவான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அப்படியும் கபூல் ஆகுமான்னு ஒருத்தன் நினைச்சான்னா ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த நிமிஷமே அவன் பாவியா போயிடுவான். அவ்வளவு கேரண்டியான இடம்.
அந்த இடத்தில் 80 வயது முதிர்ந்த ஒருவர் கேரண்டியான இடத்திலிருந்து கேட்கிறார், இறைவா என்னை மீண்டும் 18 பக்கம் திருப்பி அனுப்புவாயா? ரிவர்ஸ் கியர் போட போறார். என்னை வாலிபனாக ஆக்கினாயினே, இது துஆ கபூலாகின்ற இடம், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று நீ சொல்லி இருக்கின்றாய், அதற்காக கேட்கின்றேன் நாயனே, நான் தட்டிவிட்டேன், தருவது உன் கடமை என கியாம நாள் வரை கேட்டாலும் உங்களுக்கு 18 வராது. ஏனென்றால் அது இயல்பிலே இல்லாதது. அப்படி கபூல் ஆச்சுன்னா என்ன நடக்கும்? தண்ணி அடிச்சு நாசமா போன 80 கேஸ் எல்லாம் உம்ராவுக்கு போகும். போயிட்டு ரிவர்ஸ் கியர்ல வர பாப்பார்கள். அவன் அவளும் பண்ணி தொலைச்சிட்டு இப்ப மீண்டும் வாலிபம் திரும்பினா என்னெல்லாம் பண்ணுவான். எனவே போனது போனது வராது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அந்த வாலிபத்தை வீணாக்கி விடாதீர்கள். வாலிப நண்பர்களே, நீங்கள் சொல்லவில்லை, நீங்கள் சொல்லவில்லை, உங்களின் அந்த பருவம் சொல்லுகிறது. My car my petrol, எங்கட இஷ்டம். இன்னும் சில பேர் சொல்வார்கள், இந்த வயசுல கொஞ்சம் சூனா இல்லாட்டி வேற எந்த வயசுலடா சூனா இருக்குது. இதுதான் அந்த பருவம். இந்த பருவம் அப்படிதான், அஜரத்தும் அப்படி இருந்திருப்பாரு. இந்த பருவத்தில் இல்லாவிட்டால் எந்த பருவத்திலே ஜாலியாக வாழ்வது? இந்த பருவம் அதற்காக கொடுக்கப்பட்டதல்ல. இந்த பருவம் நீங்கள் கடக்கின்ற ஒரு பருவம். ஆனால் அதை நீங்க பிரயோசனப்படுத்திக் கொள்ளணும். அதிலேயும் வாலிப பருவம் என்பது பொல்லாதது என்பதனால் தான் நாளை மறுமையில் VIP launch அரசுடைய நிழலில் எல்லாம் ஒரு கூட்டத்துக்கு இடம் கொடுத்திருக்கின்றார். ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லா. நாளை மறுமையில் எந்த நிழலும் இல்லாத அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழல் மாத்திரம் இருக்கின்ற கியாமத்து நாளில் 7 கூட்டத்தாருக்கு அல்லாஹ் இடம் கொடுக்கிறான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அதில் ஒரு கூட்டம் வாலிபத்தை இறை வழிபாட்டிலே செலுத்திக் கொண்டவர்கள். பொடியம்மாருக்கு வாலிபர் என்றால் பொண்ணுகளுக்கு என்ன சொல்ற? குமாரு குட்டியல். பொடியம்மார் செல்வாங்க, நாங்க பொடியம்மார் தானப்பா, பொடியம்மார் தான் அந்த பொடியன் சைஸுக்கு எல்லாம் ஜாலி ஊத்து வீக்கும். பெண்கள் சொல்வார்கள், நாங்க ஒமரு பட்டி தானே கிளவியலாம், ஒரு குமரு புள்ள என்றால் பல ஆசவார வரக்கூடாது, வார அல்ல வரக்கூடாது. பொடியமாறுனா எல்லா சூடும் ஈக்கும், இல்லை ஈக்க கூடாது. யார் சொன்னது? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும். காரணம், உங்களுக்கு தரப்பட்டிருப்பது அமானத்.
உடலும் உங்களுடையதல்ல, உடலுக்குள்ளே இருக்கின்ற குடலும் உங்களுடையதல்ல. இந்த உறுப்புகள் இயங்குவதற்கு காரணமாக இருக்கின்றது என்னது? ரூஹ், ஆத்மா, அதுவும் உங்களுடையதல்ல. எனவே வாழ்க்கையில் எதையும் நீங்கள் விரும்பியது போல செய்ய முடியாது. அதை புரிந்து கொள்வதற்காகத்தான் இது போல சந்தர்ப்பம். bayan என்ன? பையன, விளக்கப்படுத்தினார். நமக்கு விளக்கப்படுத்துகின்றார்கள், இதுதான், இப்படித்தான். அன்பர்களே, காலத்தின் தேவை இந்த ஊடகத்தின் இது போன்ற ஏற்பாடுகள் எல்லாம் சரிந்து செல்லுகின்ற, சீரழிந்து செல்லுகின்ற சமுதாயத்தை வழி நடத்துவதற்கு இவைகள் உபயோகப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்களும் அவைகளுக்கு முன்னாலே நின்று உரையாற்றுகிறோம். காரணம், மனிதன் தன்னுடைய நிலையை மறந்து விட்டதனால். எனவே நாளை மறுமையில் அரசுடைய நிழலில் வாலிபத்தை பக்குவமாக நடத்தி கொண்ட வாலிபர் அவர்களுக்கு அல்லாஹ் தபாரக் வ தஆலா அவனுடைய நிழலில் இடம் கொடுப்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே வாலிபர்களே கவனம், நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்பான். நாளை மறுமையில் இந்த சில பாஸ்போர்ட்டுக்கு பேர் வச்சிருக்கிறார்கள் ஹெல்மெட். எவனுடைய தலையை சரி அதுல ஒட்டிருக்கான். அவன் எவனாவது இமிகிரேஷனுக்கு தைரியமா போன ஒருத்தனை காட்டுக்கு பாப்போம். என்னங்க, உரிமை இல்லாத ஒருவரின் பணத்தை தாங்கிய தன்னுடைய பாஸ்போர்ட்டுடன் இமிகிரேஷனுக்கு தைரியமா எவன் போனான்? அதிலேயே தெரிஞ்சு போக ஒரு திருட்டுத்தனமா பாஸ்போர்ட் கொண்டு வந்திருக்கார். அங்க பாப்பாரு, இங்க பாப்பாரு, சும்மா ஒருத்தர் வாராரு, சும்மா ஒரு வாராரு, அவரு கார்ட்போர்ட் கார்ட்போர்ட்ன்றாரு. கார்ட்போர்ட் ஒண்ணு கேட்கிறாரு பாஸ்போர்ட் ஏர்போர்ட்ல. இவர் என்ன பாஸ்போர்ட் பாஸ்போர்ட் என்னைய கண்டுட்டானுங்கிறாரு. எனக்கு திருட்டு வேலை பார்த்தா மனசுல குறுக்குறு போறாதா? நாளை மறுமையில் உங்களிடத்திலே அல்லாஹ் கேட்பான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வான் ஷபாபி இல்லதி ஃபீமா அப்லா, வாலிப பருவத்தை எப்படி கடத்தினீர்கள்? வாலிப பருவத்தை எப்படி கடத்தினீர்கள்? 4 கேள்வி இருக்குது கியாமத்து நாள்ல. அதுல ஒரு கேள்விதான் வான் ஷபாபி இல்லதி ஃபீமா அப்லா, வாலிபத்தை எப்படி செலவு செய்தீர்கள்?
நாங்க சொல்ல மாட்டோம், நாங்க சொல்ல மாட்டோம். செல்லாட்டி ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லா யஸாலு கதம், உங்களோட காலை உசுப்பேலாம போய்த்திரும். பதில் சொல்லவில்லை என்றால் காலை உசுப்ப முடியாது. அப்படியானால் வாலிபர்களே, நான் உங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லுகின்றேன். எங்களிடம் சொல்லுபவைகளை நாளை மறுமையில் வாலிபத்தை தந்த வல்லவனாம் அல்லாஹ்வுக்கு முன்னால சொல்லுவோம். எப்படி? யா அல்லாஹ், நீ தேவையற்றவன். அல்லாஹ் சமத், அல்லாஹ் வந்தாரு தேவையற்றவன், நீ தேவையற்றவன் யா அல்லாஹ். நாங்க இன்சான், நீதான் எங்களுக்கு வாலிபத்தை தந்தாய். அந்த வாலிப வயசு அல்லாஹ் அப்படிதான். யா அல்லாஹ் உனக்கு தெரியாது யா அல்லாஹ், அந்த வாலிப வயசு அப்படிதான். என்னமோ கண்டா பண்ணமோ நடந்துட்டோம், அதுக்கு போய் இந்த மாதிரி போட்டு எங்களை மூச்சை வாங்கு வாங்குற வாங்குறியே என்று சொல்லுங்கள். கியாமத்து நாளை சொல்ல முடியுமா? முடியுமா? அல்யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம் வதுகல்லிமுனா அலா ஐதீஹிம் வதஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானூ யக்ஸிபூன். அல்யௌம நக்திமு அலா அஃவாஹிஹிம், சூரா யாசீன் அல்லாஹ் சொல்லுகிறான். கியாமத்துடைய நாளையில், டே ஆஃப் ஜட்மெண்ட், முதலாவது அல்லாஹ் பண்ற வேலையை பாருங்க. படைச்சவனுக்கு தானே தெரியும் மொழிக்கிற மொழி இல்லைங்க, நம்மளை படைச்சவனுக்கு தானே தெரியும் நாங்க யாருன்னு. இவன் பழைய ஆள், வாயால வங்காளம் மட்டும் இல்ல, செய்யாதத்தை செஞ்சேன்பா, செஞ்சத்தை செய்யல, அப்படி ஆளு. இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், வலவு தரா இதில் முஜ்ரிமூன நாக்கிசூர் ஊசிம் இந்த ரப்பி. நாளை மறுமையில் அவர்களின் இஷ்டப்படி உலகத்திலே வாழ்க்கையை வாழ்ந்து நாசமாக்கிக் கொண்டவர்கள் அல்லாஹ்வுக்கு முன்னாலே விசாரணைக்காக எழும்பியதும் அவங்க என்ன செய்வாங்களா? அல்லாஹ் சொல்றான், நாக்கிசூர் ஊசியும் இந்த ரப்பி, தலையை கவுத்திக்கிறவாங்க. உங்க ரூமுக்கு சரி யாராவது ஒரு கூட்டாளி வந்து திடீர்னு தலையை கவுத்துனா நீங்க என்ன சொல்லுவீங்க? டேய் என்ன கணக்கு விடுற, யாருக்கு நீ தலையை கவுத்துக்குள்ளே தெரியும் என்னமோ ஒரு கணக்கு விட தான் வந்திருக்கு அப்படின்னு. நீங்க சிங்களத்துல சில அஹிம்சக பாட், தலையை எப்படி கவுத்திக்கிறது? ஹாஜியார்கிட்ட போனாலும் சரி, வசதி உள்ளவர்கிட்ட போனாலும் சரி, ஆபீசர்கிட்ட போனாலும் சரி, தலையை கவுத்திக்கிறது. தலையை கவிழ்த்து நிற்பாராம் அல்லாவுக்கு முன்னாலே. நாக்கி சுரூசிம் இந்த ரப்பீம். இப்ப பேசுறாரு, எப்படி பேச்சாளிங்க இருக்காங்க நம்மள, சுபஹானல்லாஹ். அவன் பேச்ச கேட்டாலே நீதிபதியும் கூட அப்படி அசந்து போயிடுறாரு. அவன் நல்லவனாதான் இருக்க சொல்லி தலையை கவிழ்த்தவனாக அல்லாவுக்கு முன்னாலே ரப்பனா அப்சர்னா அல்லாஹ் கிட்ட சொல்றாரு, இறைவா யா அல்லாஹ், இப்ப கண்ணெல்லாம் நல்லா தெரியுது யா அல்லாஹ். இந்த தூள் அடிக்கிறவன் இருக்கான் பாத்தீங்களா, ஹெரோயின் தூள்காரன், அவனோட உங்களுக்கு சம்பந்தம் குறைவா தான் இருக்கும். நான் வந்து ஒரு ஆல் ரவுண்டர், எல்லோருடனும் சம்பந்தம் உள்ள ஒரு மனிதன். கை நடுங்கி தூள் அடிக்கிறதுக்கு வழியே இல்லாம இருக்க நேரம் வர்றான் பாருங்க. ஹசரத் niyas Moulavi, நீங்கள மிச்ச காலத்துக்கு இந்த உம்மத்தில் ஈக்கணும். நாங்க துவா கேட்கிறோம் உங்களுக்கு. இதுதான் நாங்க இந்த சனியனை இந்த நஜீச தின்ட்டு நஜீச பாவிச்சு நாயா வைத்தோம். இப்பதான் எங்களுக்கு அறிவு வேலை செய்யணும். niyas Moulavi நேத்து கூட bayan கேட்டேன், ஹராமாகி இதோட ஹராமாகி போட்டது. இந்த இருந்து தொழுகையை பிடிச்சி அல்லாஹ் ரசூல் வழியில போக போறது. டாக்டரும் சொன்னாரு, ஒரு டேப்லெட் ஒண்டிக்காம 50 ரூபாய், அதை போட்டால் அந்த நினைவு வராதாம். அதோட தான் உங்களே நினைவு வந்துச்சு. அல்லாத வழியில போக போறோம். நீங்க எங்களுக்கு உதவி செஞ்சால் நாங்க நல்லா வந்து அந்த அடுத்த வாரம் உங்களுக்கு கிடைக்குமே. நானும் பேய மாதிரி 50 ரூபா கொடுத்தேங்க. ஒருத்த வந்து சொல்றான், அவன் பேரை சொல்லி கவர்மெண்ட் கக்குஸ்ல உட்கார்ந்து தூள் இழுக்கிறான் அப்படின்னு. 50 ரூபாய் எங்கால கிடைச்சிச்சு. எப்படி நைஸா பேசுறான் பாத்தீங்களா? இந்த நஜீஸ் நாயா பைத்தோம், நாளைக்கு கியாமத்து நாள் அல்லாஹ் கிட்ட பதில் செல்லணும். இதோட கை கழுவ போறேன், இன்றையிலிருந்து அல்லாஹ்ட அமல பிடிக்க போறேன். கொடுத்த 50 ரூபாய் போயிட்டு தூள் அடிச்சுட்டானே. அல்லாவுக்கு என்ன நம்மளை பத்தி தெரியாமலா இருக்கும்? அரப்பனா அபுசர்னா, கியாமத்து நாள்ல அல்லாவுக்கு முன்னாலே மாட்டிக்கிறோம்னு தெரிஞ்சு தலையை கவுத்திக்கிட்டு சொல்லுவாரா, ரப்பனா அபுசர்னா, யா அல்லாஹ் இப்ப கண்ணெல்லாம் நல்லா தெரியுது, கண்ணெல்லாம் நல்லா தெரியுது. வசமிஅனா, காதும் நல்லா கேட்கிறியா அல்லாஹ். உலகத்துல பாட்டு பாட்டா கேட்டேன், பாடல் தான் கேட்பேன், அதுக்குன்னே நான் இயந்திரங்கள்லாம் வச்சிருந்தேன். இப்பதான் எனக்கு ஹக்கு விளங்குதியா அல்லாஹ். ஃபர்ஜனா நாமல் சாலிஹன் இன்னா மூகினூன். எனவே அல்லாஹ் என்ன கொஞ்சம் இப்ப துனியாக்கு நீ அனுப்பினா நான் போறதும் வர்றதுமா நல்ல அமல் செஞ்சு ஒரு சாலிஹானவனா திரும்பி வந்துருவேன் அப்படி வரோம். இவருக்கு ரிப்பீட் கொடுத்து விசா கொடுத்து ரிட்டர்ன் அனுப்புறதுக்கு துனியா இருக்கணுமே, துனியா தான் அழிஞ்சு போச்சே.
இது டூ லேட். காலம் கடந்த ஞானம். அதை எங்க வச்சு யோசிச்சிருக்கணும்? இந்த உலகத்துல வாய்ப்பு கிடைச்சிருந்த போது, சந்தர்ப்பம் கிடைச்சிருந்த போது, வெளியூர் தொழிலுக்காக வந்தவர்கள் 10 வருஷம், 15 வருஷம், 18 வருஷம் தொழில் செஞ்சவர்களை நான் பார்க்கிறேன். முழு இலங்கையுமே வாங்கியிருக்கலாம், முழு இலங்கை வாங்கியிருக்கலாம். இப்போதும் ஹயாத்தோடு இருக்கின்றார்கள் இலங்கையிலே. நாங்க செஞ்சு கொண்ட மடத்தரம் தங்கம் தங்கமா பொங்கிச்சு. எங்களுக்கு அங்கேக்குள்ள கணக்கே இல்லாம இருந்துச்சு. நாங்க ஆடலும் பாடலும் குடியும் சூனும் கிளப்பும் பொடியமாரோட கெட் டுகெதரும் இப்படியே காலத்தை போக்கினோம். விலங்கல்ல. இப்ப அங்கிருந்து வர வேண்டி வந்துச்சு. வீட்டுல உள்ளவங்களும் இப்ப மதிக்கிறாங்க என்றார். வீட்டுல உள்ளவங்களும் கணக்கெடுக்கிறாங்க. மகரிபு நேரம், நோம்பு நாள்ல கஞ்சி ஊத்துறாங்க கோப்பையில, ஈச்ச பழமெல்லாம் வைக்கிறாங்க. அந்த வீட்டுல இருக்கிற டெக்கு கூட இவரு கஷ்டப்பட்டு கொண்டாந்தது. இவர் இப்ப நோம்பும் இல்ல, ஒண்ணும் இல்ல, அல்லாவும் இல்ல, ரசூலும் இல்ல, வாலிபமும் இல்ல, வயசாலியும் போயிட்டாரு. இவர் வர்றாரு, வெளியே பஜார் போயிட்டு வர்றாரு. உம்மா சொல்றாங்களா, வேலைப்பால் வர்றது கஞ்சி கோப்பையை மூடு. முந்தி இவர் டேப் பேசி அனுப்பினா அங்கிருந்து பதில் டேப் பேசி அனுப்பிப்பாங்க. உங்களோட டேப் கிடைச்ச உங்களோட சரீர சுகத்துக்கு தான் நாங்க துவா கேட்கிறோம். தஹஜ்ஜுதுல எல்லாம் உங்களுக்கு தான் கேட்கிறேன். என்ன இவன் தான் நீங்க அனுப்பிட்டு இருக்கலாம். என்னங்க இவர் மிருகமா போய் திருகம் அனுப்புறாரு, அதனால வாழுது. இப்ப எல்லாம் ஜொப்பெல்லாம் விட்டுட்டு வந்துட்டாரு, இவரால் ஒரு புரோசனம் இல்லை. அம்மா சொன்னாங்களா, வேலைப்பால் வருது கஞ்ச மூடு. அவருக்கு ரொம்ப வேதனை. நான் சொன்னேன், இப்ப அழுது என்ன பயன்? இப்ப அழுது என்ன பயன்? நாளை மறுமையில் அல்லாஹ் நம்மிடத்தில் கேட்பான். அல்யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம். கியாமத் நாளையில் முதன் முதலாக செய்யப்படுகின்ற காரியம் அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான், உங்க வாய்களுக்கு முத்திரையிடப்படும். வாயை மூடிடுவானா? ஏன் வாய் மூடுறான் அல்லாஹ்? வாயை எங்க மூடுறான்? எல்லா பணத்தையும் வாயால தானே வாங்கிக்கிறாங்க. ඉල්ලන් කෑව කියලා කියන්නේ ඉල්ලන් කෑව කියලා. රටකට වඩා වටින කට. අපේ රටේ රට රකින්න සූදානම් වෙනවා මිනිස්සු. රට ගැන කැක්කුමක් ඇති වෙලා කතා කරනවා. රට හදමු කියනවා. රට ආරක්ෂා කරමු කියනවා. මම නම් කියන්නේ රට හදන්න එපා, රට ආරක්ෂා කරන්න එපා, කට හදාගන්න. කට ආරක්ෂා කරගන්න. රට නිකම්ම රැකෙයි.
රට නිකම්ම ආරක්ෂා වෙයි. රට හදන්න යන්න එපා. රට හදන්න මීකායිල් යන දේවදූතයෝ නෙමෙයි. මවාපු දෙවියෝ ඉන්නවා. අපි පාලනය කළ යුත්තේ රට නෙමෙයි, අපේ කට. நாவ் பொல்லாதது. எனவே கியாமத் நாள்ல அல்லாஹ் முதல்ல வாய்க்கு முத்திரையிட்டுவானாம். வாய் சீல் பண்ணப்பட்டால் என்ன நடக்கும்? வாய் மூடப்பட்டால் என்ன நடக்கும்? வத்துக்கல்லிமுனா ஐதீக்கும். அல்லாஹ் சொன்னான், நாங்கள் உங்களுடைய கரங்களோடு பேசுவோம், கைகளோடு. உலகத்திலே அடித்த கரம், அடித்த கரம், கரம் அல்ல, கை, கை, அடுத்தவனை அடித்த கை நாளை மறுமையில் அல்லாஹ்வுடன் பேசுகிறது. நாளை மறுமையில் அல்லாஹ்வுடன் பேசுகிறது. வதஷ்ஹது அர்ஜுலும் பிமா கானு யக்ஸிபூன். அப்படியானால் கை பேசுகின்ற போது விட்னஸ்,
அஸ்ஸலாமு அலைக்கும். பக்கத்திலே 91 347 என்ற இலக்கமுடைய மெஸ்டா வேன், தயவுசெய்து அதனை அப்புறப்படுத்துவது அனைவருக்கும் சிறந்ததாக இருக்கும். 91 347 மெஸ்டா வேன் பின்புறமாக போடப்பட்டுள்ளது.
நாவு பேச வேண்டியது இருக்க நாவை அல்லாஹ் மூடிவிட்டான். கை பேசுகிறது. கை பேசினால் சாட்சி வேண்டுமே. திருடச் செல்பவர்களும் கையிலே கிளவுஸ் மாட்டி திருடச் செல்கிறார்கள். ஏனென்றால் கை அடையாளம், விரல் அடையாளம் எடுக்கின்ற போது திருட்டுத்தனத்துக்கு சாட்சி சொல்லிவிடுமே என்ற பயம். இன்னும் சில பேரை சில திருட்டு வேலைகளை கூட்டாளியோடு செய்ய மாட்டார்கள், அது தனியே செஞ்சிருவார்கள், தனியே கேம கொடுத்துருவார்கள். என்னடா எந்த கூட கூப்பிடலையே. இல்ல, சில விஷயங்கள் அப்படித்தான் இருக்கணும். நீங்களாம் காட்டி கொடுத்துருவீங்க, உங்களோட நம்பேலா. நாளை மறுமையில் விட்னஸ் தேவை. கைகள் பேசுகின்ற போதே வதஷ்ஹது அர்ஜுலும் பிமா கானு யக்ஸிபூன். அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான், நீங்கள் செய்த அத்தனை செயலையும் கை சொல்லிக் கொண்டிருக்கும். யா அல்லாஹ் இவன் இப்படிப்பட்டவன், யா அல்லாஹ் இப்படிப்பட்டவன், யா அல்லாஹ் இந்த மாதிரி ஒரு கேம் கொடுத்தான், யா அல்லாஹ் இப்படி செஞ்சான், யா அல்லாஹ் இப்படி செஞ்சான் சொல்லிக் கொண்டே. வதஷ்ஹது அர்ஜுலும், கால் சொல்லுமாம், யா அல்லாஹ் கை சொல்றது உண்மை, கை சொல்றது உண்மை, கை சொல்றது உண்மை, நானும் தான் போனேன், இவன் அப்படி ஒரு இடத்துக்கு போன, என்னையோடு தான் போன, நான் தான் வெஹிக்கல், கால் தானே வாகனம்.
வாகனத்துல போவானாம், நடந்து பெய்த்து மெல்ல தாப்பிக்கிட்டால் எட்டி பார்த்தால் அவள் ஈப்பாள், சின்ன ஒரு சிக்னலை கொடுத்தா வந்துருவாள். இந்த கால் கூட்டிக்கிட்டு போன ஆண்டவனே, அந்த காலே நாளை மறுமையில் செல்ற யாரெல்லாம் இவன் போனது. அந்த நேரத்துல நீங்க காலை கொத்த போவேலா? இப்ப யோசிக்கணும், இந்த கையும் காலும் என்னுடன் இணைந்து செய்த பாவத்தை நாளை மறுமையில் எனக்கு விரோதமாக சொல்ல போமே என்று நினைச்சால் நீங்க பாவம் செய்யலாமா? உங்களோட நண்பர் ஒருத்தர் சொல்றாரு, ஏதோ ஒரு பாவமான காரியத்தை செய்யற நேரம் மெய்தான் மாட்டினா நான் சொல்லி கொடுத்துருவேன், எனக்கு நான் சொல்லி கொடுப்பேன், இல்ல இல்ல அதை பத்தி ஒண்ணும் இல்ல வாங்கன்னு கூட்டிட்டா போவீங்க. என்னங்க, ஒரு தவறை செய்ய போற நேரத்துல உங்க கூட்டாளி சொல்றாரு, எனக்கிட்ட அடிச்சு கேட்டா சொல்லிடுவேன், நான் அடிச்சு கேட்டா உங்களோட பேரை நான் கொடுத்துருவேன், அதை பத்தி ஒண்ணும் இல்ல, ஜஸாக்கல்லாஹ் கைர், முன் சீட்ல இறங்குடா சொல்லுவோம். அப்ப கையும் காலும் இப்போது சொல்லுகிறது, எந்த பாவத்தை செஞ்சாலும் நாளை கியாமத்து நாள்ல அல்லாஹ்க்கு முன்னால் ஒன்ன மாட்டி வைப்பேன் என்று சொல்லுது. அப்படி சொல்லியும் நீங்க அந்த கையையும் காலையும் பாவத்தை செய்வதற்கு பாவிப்பதாக இருந்தால், உங்களுக்கு என்று சொல்லவில்லை, நமக்கு ஒன்றோ மூளை அறவே இல்லைன்னு அர்த்தம், அல்லது இருக்குது வோல்டேஜ் குறவுன்னு அர்த்தம். பெரிய ஒரு வாகனத்துக்கு நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி 3 வீல் ஆட்டா, அதுக்கு போடுற 6 வோல்ட்ஸ் பேட்டரியை போட்டு ஓட்டலாமா? பேட்டரி வோல்டேஜ் குறவு. ஒன்னோ நமக்கு அறிவு இல்லை, அல்லது இருப்பதில் வோல்டேஜ் குறைவு என்பது அர்த்தம். எனவே என் அருமையானவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 5 சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு தரப்படும், அந்த 5 சந்தர்ப்பத்தால் பிரயோசனம் பெற்றுக் கொள்ளுங்கள். அதில் ஒன்றுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷபாபக கப்ல ஹரமி, கிழவனா போறதுக்கு முன்னாடி உங்களோட வாலிபம். இன்னும் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சிஹ்ஹதக கப்ல மர்தி, நோய்வாய்ப்படுவீர்கள்.